மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship placement. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Chanakyaa வின் உரை வீச்சு அண்டர்ஸ்டாண்டிங் அம்பேத்கர் மா வெங்கடேசன் பேசுகிறார். ஏப்ரல் பனிரெண்டு சனிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு Krishna Gana Sabha main hall, T Nagar, Chennai. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் Vadalur வள்ளல் பெருமானாருக்கு சொந்தமான சத்தியஞான தர்மசாலையின் சத்தியஞான சபைக்கு எதிரே உள்ள பெருவெளி மைதானத்தில் தமிழக அரசால் கட்டப்பட்டு முன்னெடுக்கப்பட்ட Vallalar சர்வதேச மைய என்ற திட்டத்திற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கின் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் ஆணையானது நேற்று இரவு நமக்கு கிடைக்கப்பெற்றது. அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி நமக்கான என்ன அந்த கேஸ் சம்பந்தமான அப்டேட்ஸை இப்போ நான் தெரியப்படுத்துறதுக்காகத்தான் இந்த காணொளி. Vadalur Vallalar சர்வதேச மையம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை ஆரம்பித்த உடனேவே அங்கே இருக்கிற வடலூரின் பூர்வ குடிகள் என்று சொல்லக்கூடிய பார்வதிபுரம் மக்களிலிருந்து ஆரம்பித்து, ஏன்னா அவங்க தான் வள்ளல் பெருமானாருக்கு எண்பது காணி நிலத்தை தானமாக கொடுத்தவங்க. அவங்க இந்த ப்ராஜெக்டை அப்ஜெக்ட் பண்ணாங்க. அனைத்து சன்மார்க்கிகள் என்று சொல்லக்கூடிய வள்ளலாரின் பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த ப்ராஜெக்டுக்கு அப்ஜெக்ட் பண்ணாங்க. அதை தொடர்ந்து அனைத்து அரசியல் தலைவர்களும் அப்ஜெக்ட் பண்ணாங்க. மிகப்பெரிய போராட்டங்கள் வெடித்தன. இதையெல்லாம் தொடர்ந்து ஒரே பிடியாக இந்த கட்டுமானத்தை நடத்தியே தீருவோம் என்று தமிழக அரசு அந்த இடத்தில் பூமி பூஜையை போட்டு கட்டுமான பணிகளை மேற்கொள்ள தொடங்கியது. அந்த நேரத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த கட்டுமான பணிகளுக்கு தடை விதிக்க கோரி நாம் ஒரு ரிட் மனு ஒன்று ஃபைல் பண்ணியிருந்தோம். அந்த ரிட் மனு வந்து தொடர்ச்சியான விசாரணைக்கு வரும்போது தமிழக அரசு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ப்ராஜெக்டை ரெண்டாக பிரித்து சைட் ஏ சைட் பி அப்படின்னு சொல்லி கொடுத்து, சைட் ஏ வந்து பெருவெளி என்று சொல்லக்கூடிய Vadalur சத்தியஞான சபைக்கு எதிரே உள்ள வடக்கே உள்ள பகுதியாகவும், சைட் பி என்பது சபையிலிருந்து ஒன் பாயிண்ட் நைன் கிலோமீட்டர், அதாவது ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள பகுதி என்றும் பிரித்து சைட் பியில் நாங்கள் கட்டுமானம் பண்ணுறோம்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்தி கோர்ட்டில் வந்து அவங்க ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதை தொடர்ந்து விசாரித்து வந்த அமர்வு சிறப்பு அமர்வு தான் இதை வந்து விசாரித்தாங்க. கோவில்களுக்கான சிறப்பு அமர்வு வந்து முதலில் வந்து நீதி அரசர்கள் மகாதேவன் மற்றும் ஆதிகேசவலு ஐயா அவர்கள் வந்து இந்த வழக்கை வந்து விசாரித்தாங்க. There after வந்து டெம்பிள் பெஞ்சுக்காக வேண்டி நீதி அரசர்கள் சுரேஷ்குமார் மற்றும் சவுந்தர் ஆகியோர் அடங்கிய அமர்வு வந்து இந்த வழக்கு விசாரணையை வந்து மேற்கொண்டு நடத்தி வந்தாங்க. இவங்க மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்தி கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, Vadalur வள்ளல் பெருமானாருக்கு சொந்தமான இடம் வந்து மொத்தம் நூற்றி ஆறு ஏக்கர். இப்போ நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணக்கூடியது நாற்பது ஏக்கர்னு சொல்கிறீங்க. மொத்த பரப்பளவு வள்ளலாருக்கு சொந்தமான பரப்பளவு எங்கன்றதை நம்ம வந்து நம்மளுடைய மனுவில் நம்ம வந்து கேட்டிருந்தோம். அதை நம்ம கேட்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாடு அரசுலேருந்து ஒரு டீட்டெயில்டு ரிப்போர்ட் ஒன்று கொடுக்கணும்னு சொல்லி நீதியரசர்கள் அந்த இடத்துல வந்து தெரிவிக்கிறாங்க. உடனே கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, அபவுட் ஃபார்ட்டி டூ ஏக்கர்ஸ், அதாவது நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் வந்து மொத்தம் வந்து ஆக்கிரமிப்பில் இருக்கிறதாக தமிழக அரசே மாவட்ட ஆட்சியரின் தலைமையின் கீழ் அமைக்கப்பட்ட குழுவினால் இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஆக்கிரமிப்பில் உள்ள நபர்களின் எண்ணிக்கையை கணக்கெடுத்து எல்லாருக்கும் இண்டிவிஜுவல் நோட்டீஸ் சர்வ் பண்ணி மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் என்க்ரோச்மெண்ட்டில் இருக்குன்னு சொல்லி ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் ஹைகோர்ட்லேயே கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே ஜட்ஜி கேட்குறாங்க, நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் நீங்கள் என்க்ரோச்மெண்ட் கொடுக்கறதுக்கு எதுக்கு ஒரு இந்து சமய அறநிலையத்துறை? அப்போ இருக்கிற இடத்த உங்களால் மேற்கொண்டு உங்களால் பராமரிக்க முடியல, உங்களால் காப்பாற்ற முடியல, அப்போ மேற்கொண்டு இருக்கிற இடத்துல நீங்கள் போய் கட்ட போகிறீங்கன்னு சொன்னால் இது எப்படி நம்ம வந்து அலோவ் பண்ண முடியும்? So whatever the constructions you are required, நீங்கள் எந்த விதமான கட்டுமானங்கள் பண்ணணும்னாலும் இந்த என்க்ரோச்மெண்ட் சம்பந்தமான ஒரு த ஒரு தகுந்த முடிவு ஒன்று எடுத்த பிற்பாடு தான் வந்து நம்ம மேற்கொண்டு கட்டுமானங்கள் செய்ய முடியும்னு சொல்லி நீதியரசர்கள் வந்து ரொம்ப தெளிவாக அவங்களுடைய ஆணையில் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. நடைபெற்று வந்த வழக்கில் எப்படின்னு கேட்டால், all the construction activities can only be addressed only upon taking necessary action on eviction process. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் மறுபடியும் இந்த கேஸ் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை விசாரணைக்கு வருது. அப்போ உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லை நாங்கள் சைட் பியில் வந்து இது வந்து மக்களுக்கான பயன்பாட்டுக்கு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம், அந்த இடத்துல ஒரு சித்த வைத்திய சாலை பண்ண போகிறோம், ஒரு முதியோர் இல்லம் கட்ட போகிறோம், இதெல்லாம் அவங்க தொடர்ந்து வலியுறுத்தினதுனால உடனே அப்போ அந்த உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து சைட் பியில் கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு பர்மிஷனை கொடுக்குறாங்க. சப்ஜெக்ட் டு இதில் ஏதாவது ஆட்சேபனை இருந்தால் நீங்கள் தெரிவிக்கலாம்னு சொல்லி நம்ம தரப்பில் கேட்குறாங்க. நம்ம தரப்புலேருந்து இம்மிடியட்டாக என்ன பண்ணுறோம், இதுக்காக ஒரு செப்பரேட்டாக ஒரு வந்து ஒரு ரிட்டை ஒன்று ஃபைல் பண்ணுறோம். அந்த ரிட்டில் என்ன ஃபைல் பண்ணுறோம்னு சொன்னால், இந்த இடமானது கோவிலுக்கு சொந்தமானது. கோவிலுக்கு சொந்தமாக இருக்கும் பட்சத்தில் town planning, Tamil Nadu town and country planning actin படி ஆக்ட் ஃபார்ட்டி செவன் ஏ அதன் கீழே எந்த ஒரு நிலமும், அதாவது எந்த ஒரு விவசாய நிலமும் கோவிலுக்கு சொந்தமாக இருந்தால் அது விவசாயமற்ற மற்ற எந்த ஒரு வகைப்பாட்டுக்காகவும் அதை நீங்கள் வந்து கன்வர்ஷனே பண்ண முடியாதுன்னு ஆக்ட் ரொம்ப கிளியராக கொடுத்துருக்குது. Any cultural any cultivation land cannot be utilised for any other activities other than cultural activities if the land belong to temple ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லி ஆக்ட் ஃபார்ட்டி செவன் ஏ ரொம்ப கிளியராக மென்ஷன் பண்ணதுனால நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஆக்டை மென்ஷன் பண்ணி ஹைகோர்ட்டில் மறுபடியும் ஒரு செப்பரேட் ரிட்டை ஃபைல் பண்ணுறோம். அந்த ரிட்டை ஃபைல் பண்ணும்போது ஹைகோர்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை சைட் பி வந்து for want of public need and necessity இவங்க பண்ணிக்கலாம்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துட்றாங்க. அந்த ஆர்டரை நாங்கள் வந்து சேலஞ்ச் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் டிசம்பர் மாதம் ஒரு எஸ்எல்பி ஒன்று ஃபைல் பண்ணுறோம். சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இதை விசாரித்த நீதியரசர்கள் இந்த கேஸானது வந்து இந்த வழக்கு வந்து உயர்நீதிமன்ற நிலுவையில் இருப்பதனால இந்த வழக்கு கம்ப்ளீட்டாக விசாரணை முடிஞ்சு ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வரும்போது தான் நம்ம இதில் இன்டர்வீன் ஆக முடியும்னு சொல்லி மறுபடியும் இந்த விசாரணையை வந்து திருப்பி நம்மளுடைய பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அது என்ன சொல்லி மீன் பண்ணுறாங்கன்னா, இந்த விசாரணையை தொடர்ந்து நடத்தணும்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க. ஆனால் அடுத்து வரக்கூடிய ஹியரிங்கில் ஹைகோர்ட் என்ன பண்ணிடுறாங்கன்னா, நம்மளுடைய பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணி இந்த as per Supreme Court direction, Supreme Court உச்சநீதிமன்றத்தின் ஆணையின்படி நாங்கள் வந்து இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறோம். சைட் பியில் கட்டுமானம் தொடரலாம், சைட் ஏல நீங்கள் வேண்டிய அப்ரூவல்கள், அங்கீகாரங்கள் என்னென்னலாம் நீங்கள் பெறணுமோ அதெல்லாம் பெற்றுணுவாங்கன்னு சொல்லி தமிழக அரசுக்கு இவங்க வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணதுனால again we are going to Supreme Court in the month of January. ஜனவரி மாதம் இருபதாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. வந்த உடனேவே நம்ம என்ன சொல்கிறோம், இது கோவில் வகைப்பாட்டில், விவசாய வகைப்பாட்டில் கோவில் சார்ந்த நிலம் இது, இதை வந்து டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங் ஆக்டின் படி இதை வந்து கன்வெர்ட் பண்ண முடியாது. இதை நம்ம சொல்லும்போது ஒரு இன்டரிம் ஆர்டர், இன்டரிம் ஸ்டேஜில் இருக்கிறதுனால சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஹை கோர்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. ட்ரான்ஸ்ஃபர் ஆனதுனால நீங்கள் ஹியர் பண்ணுங்கன்னு சொல்லி வந்ததை அவங்க இதையே கிராண்ட் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய கேஸையே வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, நம்ம பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால் இதை வந்து ஹியர் பண்ணணும்னு சொல்லி நம்ம கேட்கும்போது இமீடியட்டாக ஒரு இடைக்கால உத்தரவு போட்டு இது சம்மந்தமான ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட்டை கொடுங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு தமிழக அரசுக்கு வந்து ஒரு ஆர்டர் போடுறாங்க. இந்த வழக்கு தொடர்ந்து பிப்ரவரி இருபத்தி எட்டு வருது, அடுத்து மார்ச் நாலு வருது, மார்ச் இருபத்தி ஏழு வருது. ஃபைனலாக கடந்த ஏப்ரல் மூணாம் தேதி இந்த ஹியரிங் சுப்ரீம் கோர்ட்டில் வந்தது. கடந்த ஏப்ரல் மூணாம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் வரும்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இதை வந்து நம்மளுடைய பெட்டிஷனை வந்து ஹியர் பண்ணாத டிஸ்மிஸ் பண்ணது செல்லாது, அதனால் ஹைகோர்ட்டு இந்த வழக்கை வந்து தொடர்ந்து விசாரித்து இது சம்பந்தமான முடிவை எடுக்கணும்னு தான் சொன்னாங்க. இப்போ மெயினாக இந்த காணொலியில் நாம் இணைய வேண்டிய அவசியம் என்னன்னு சொன்னால், இந்த வழக்கு விசாரணையானது உச்சநீதிமன்றத்தில் ஐந்து முறை நடைபெற்றது. அஞ்சு தடவை நடக்கும்போதும் பலவிதமான வாதங்கள் இரு தரப்பிலும் முனையப்பட்டன. நம்ம தரப்பு வாதம் ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங் ஆக்டை வந்து இவங்க வயலேட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஆக்டை போட்டதே இவங்க தான். ஆக்டை வந்து ஒரு தமிழக அரசு போடும்போது அந்த ஆக்டை இவங்களே வயலேட் பண்ணுறது எப்படின்னு தான் நம்ம சேலஞ்ச் பண்ணுறோம். ரெண்டாவது, பெருவெளி பெருவெளி மைதானம்ன்றது பிளேஸ் ஆஃப் வர்ஷிப், வழிபடும் தளம் அப்படிங்கிற ஒரு ஆக்டில் வரும்போது அந்த இடத்துல இவங்க எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி நம்ம கேட்குறோம். ஸோ இந்த ரெண்டு அடிப்படையில் நம்ம வைக்கும்போது பயங்கரமான வாதங்கள் நடந்தது. இதை பற்றி எந்த மீடியாவுமே பேசலை. ஆனால் இடைக்கால உத்தரவு, இடைக்கால தடை உத்தரவு நீக்கம் அப்படின்னு உடனேவே வைரலாக எல்லா மீடியாலையும் வருது. என்ன வருது? இடைக்கால உத்தரவு, இடைக்கால தடை நீக்கம், கட்டுமானங்கள் தொடரலாம், கட்டுமானங்கள் தொடரலாம். ஆர்டரே நேற்றுக்கு நைட்டு தாங்க வந்திருக்கு. அவங்க என்ன டைரக்ஷன் கொடுத்தாங்க? ஹைகோர்ட்டில் போய் மறுபடியும் போய் இந்த வழக்கை மறுபடியும் நீங்கள் விசாரிக்கணும்னு சொன்னால், ஒன்ஸ் இந்த கேஸ் ஹைகோர்ட்டுக்கு வந்துருச்சுன்னா சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஸ்டேட்டஸ்கோ ஆட்டோமேட்டிக்காக வெக்கேட் ஆகிடும். அப்போ அந்த ஸ்டேட்டஸ்கோ வெக்கேட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கட்டுமானங்களை தொடரலான்ற அர்த்தம் கிடையாது. அவங்க என்ன ஆர்டரில் கொடுத்துருக்குறாங்க, அந்த ஆர்டரை நான் படிக்கிறேன் பாருங்கள். நேற்றுக்கு நைட் அந்த ஆர்டர் வந்திருக்கு.
On this limited point, Supreme Court ஜட்ஜஸ்னுடைய order இது. On this limited point, we are of the opinion that there is some weight in the arguments of Mister Sai Deepak along with along with Missus Haripriya Padmanabhan, learned senior counsel, that whether the construction raised even at site B, even at site B, ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் பியில் கட்டினதை தான் நம்ம நிறுத்தியிருக்கோம். Even at site B could have been validly carried out, especially in the context of the grounds taken in the other three writ petitions. அதாவது மொத்தம் இதில் நாலு பெட்டிஷன் ஃபைல் ஆயிருக்கு. ஒரே ஒரு பெட்டிஷன் மட்டும் சைட் பிக்கான பெட்டிஷன். ஜட்ஜஸ் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நாலு பெட்டிஷனுமே இந்த ஆக்டையும் இந்த ரெண்டு, அதாவது பெருவெளி சம்பந்தமான ஆக்ட் ப்ளஸ் இந்த அக்ரிகல்ச்சரல் லேண்டு சம்பந்தமான ஆக்டை மட்டும் மட்டுமே தான் மென்ஷன் பண்ணி கொடுத்ததுனால அந்த ஆக்டோட கண்டெக்ட் பண்ணி இது கட்டியிருக்கான்றதை நீங்கள் வேலிடேட் பண்ணணும்னு தான் கொடுத்துருக்காங்களே ஒழிஞ்சு you can proceed with construction எந்த இடத்துலையும் இவங்க கொடுக்கவே கிடையாது. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, வடிவேலு பட காமெடி மாதிரி நாங்கள் ஜெயிச்சிட்டோன்னு இவங்களே கப்புல போட்டு பேர் அடித்து நாங்கள் ஜெயிச்சிட்டோன்னு அங்கேருந்து ஓடி வந்துட்டாங்க. இப்போது நடைபெறக்கூடிய அடுத்து நடைபெற வேண்டிய உயர்நீதிமன்ற வழக்கு விசாரணைகளில் இது குறித்து நாங்கள் டெஃபினட்டாக கேள்விகள் எழுப்புவோம். இதுவரைக்கும் எந்த மீடியாவும் எதுவுமே பேசாமல் ஒரு இடைக்கால உத்தரவு, தடை உத்தரவு நீக்கம் அப்படின்னு உடனே இவங்களா ஏன் அடுத்தடுத்து ஒரு ஒரு பாயிண்ட் சைட் பியில் நீங்கள் கட்டிக்கலாம், சைட் ஏல வந்து நீங்கள் உயர்நீதிமன்ற இதுக்கு நிபந்தனைகளுக்கு உட்பட்டு க கட்டுமான பணிகளை மேற்கொள்ளலாம் அப்படின்லாம் எந்த ஜட்ஜும் சொல்லவே கிடையாது. தயவு செய்து அதாவது நீதிமன்ற ஆணைகளை வந்து திரித்து சொல்கிறது ரொம்ப தப்பு. ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து கடைசி கட்டமாக ஒரு ஒரு குடிமகனும் சராசரி குடிமகனும் அடிமட்ட குடிமகனும் நம்பி இருக்கிறது உயர் நீதிமன்றங்களையும் உச்ச நீதிமன்றங்களையும் தான். உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆணையை நீங்கள் திரிச்சு தப்பாக சொன்னீங்கன்னா அப்போ ஒரு ஒரு மனுஷனை என்ன செய்வான்? இப்போ அடுத்தது இன்னொன்று சொல்கிறாங்க பாருங்கள். The grounds raised in the subject writ petition, the final judgment in which is impugned herein also have not been dealt with and the High Court has merely relied on the interim order. எப்படி நாங்கள் கொடுத்த இன்டரிம் ஆர்டரை வச்சு நீங்கள் ஜஸ்ட் லைக் that நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணிட்டீங்க, அந்த மாரி பண்ணக்கூடாது. நீங்கள் டீட்டெயிலாக ஹியர் பண்ணணும். இந்த பாயிண்ட் ஆஃப் மெரிட்ஸ் என்னென்ன, மெரிட்ஸ் ஆஃப் கிரவுண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இதெல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக ஹியர் பண்ணணும்னு சொல்லி தான் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தை அறிவுறுத்தியுள்ளது. அதனால் நீங்களாக ஒன்று எடுத்து நாங்கள் சைட் பியில் கட்டுமானம் கட்டிக்கலான்னு Supreme Court சொல்லிட்டாங்க, சைட் ஏல வந்து கன்சல்ட் பண்ணி கட்டிக்கலான்னு சொல்லி யாரை கன்சல்ட் பண்ண சொன்னாங்க? யாரையும் கன்சல்ட் பண்ணவும் சொல்லலை. உங்களை சைட் பியில் கட்டிக்கலாம்னு சொல்லலை. சைட் பியில் நீ கட்டினதே சரியான வெரிஃபை பண்ணுன்னு தான் ஆர்டரே இருக்குது. இது நேற்று நைட்டு நம்ம கையில் இந்த ஆர்டர் வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய இ போர்ட்டல் அப்லோட் ஆகிற வரைக்கும் நம்ம எதுவுமே பேச முடியாது. நீங்கள் மீடியா எல்லாருமே வந்து ஒரு ஒரு இடத்துல யாராச்சும் ஒரு இன்ஃபர்மேஷனை வாங்கி இவங்கவுங்க சொல்லிட்டாங்க. இவங்க யார் இன்ஃபர்மேஷன் தப்பான இன்ஃபர்மேஷன் கோரம்லேருந்து ஒரு ஒரு மீடியா பீப்புள் இருப்பாங்க. அவங்க என்ன டீட்டெயில் கொடுக்குறாங்க, எந்த பேசிஸில் இவங்க போட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் தயவு செய்து சரியான விவரங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்தவும். ஏன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இது பின்வரும் காலங்களில் வரக்கூடிய அனைத்து கோவில் மற்றும் அறக்கட்டளைகள் சார்ந்த நிலங்கள், கட்டுமானங்கள் அனைத்து வழக்குகளுக்கும் இந்த வழக்கினுடைய ஆணை என்பது ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஏன்னா ஹைகோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆக்டை அமெண்ட் பண்ணால் ஒழிய நீங்கள் அந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷனே பண்ண முடியாதுன்னு தான் ஹைகோர்ட் ஜஸ்டிஸே சொன்னாங்க. பட் அது எந்த மீடியாவுமே பேசலையே. அப்போ நீங்கள் ஆக்டுன்றதையே மறந்து மறைச்சி நீங்களாக புதுசாக ஒன்று போட்டு யாரோ ஜெயிச்சான் யாரோ ஸ்வீட்டு கொடுத்தான், அதாவது வந்து we one you சக்சீடடுன்ற மாதிரி இந்த ஆர்டர் எங்களுக்கு ஃபேவரான ஆர்டர், எங்களுக்கு இந்த சென்ஸ் Vallalar இன் பக்தர்களுக்கு ஃபேவரான ஆர்டர், சன்மார்க்கிகளுக்கு ஃபேவரான ஆர்டர், அங்கே இருக்கிற பொதுநல மக்கள் பார்வதிபுரம் மக்களுக்கான ஃபேவரான ஆர்டர், கோவில் சார்ந்த நிலங்கள் அறக்கட்டளை சார்ந்த நிலங்கள் வைத்துள்ள அனைவருக்கும் ஃபேவரான ஆர்டர் இது. நீங்கள் பாட்டுக்கு மொட்டையாக நாங்கள் கட்டிக்கிறோம் போய்க்கிறோம், தயவுசெய்து அது இல்லைங்க. கடைசியாக we request the High Court that since the issues are raised are common in all the writ petitions, that if possible all the writ petitions be decided together. So site A site Bன்றதெல்லாம் கிடையாது. சேலஞ்ச் பண்ணுற மேட்டர் ஒன்று தான். ஒன்று ஆக்டு, ரெண்டாவது பிளேஸ் ஆஃப் வர்ஷிப். இது ரெண்டை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய வழக்கு டிரைவ் ஆகிட்டு இருக்குது. எனவே இந்த காணொலியின் மூலம் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புவது, சைட் பியில் கட்டுமானம் கட்டிக்கொள்ளலாம் என்று எந்த உத்தரவும் கிடையாது. நம்பர் ஒன், ஹைகோர்ட்டில் எல்லா வழக்குகளையும் எடுத்து உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்பதுதான் ஆர்டர் நம்பர் டூ. ஹைகோர்ட்டில் விசாரணை நடக்கணும்னும் போது ஆட்டோமேட்டிக்காக சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஸ்டேட்டஸ்கோ வெக்கேட் ஆகிடும். அது வெக்கேட் ஆயிடுச்சுன்றதை மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸ்டேட்டஸ்கோ வெக்கேட் ஆனதுனால you can proceed with கன்ஸ்ட்ரக்ஷன்ன்றது clarity கிடையாது. அது மாதிரியே நம்மளாம் ஒரு அர்த்தம் பண்ணிக்கக்கூடாது, அர்த்தங்கள் பண்ணிக்கணும், அனர்த்தங்கள் பண்ணிக்கக்கூடாது. அதனால் இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, போன வருஷம் மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஹைகோர்ட்டில் சென்னை ஹைகோர்ட் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை ஆரம்பித்தது. அதே மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸ் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு நகர்ந்திருக்கு. அடுத்த ஸ்டேஜுக்கு நகர்ந்திருக்குன்னா இதில் வேலிட் கன்சிடரேஷன் இருக்குது, இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் பாருங்கன்னு சொல்லி தான் அறிவுறுத்தி நமக்கு அடுத்த லெவலுக்கு போயிருக்கு. ஸோ ஃபேஸ் ஒன் யுத்தம் முடிந்திருக்கிறது. அடுத்து we are getting into the part of phase two யுத்தம். யுத்தம் முடியவில்லை, யுத்தம் தொடரும். ஃபேஸ் டூ யுத்தம் மறுபடியும் உயர்நீதிமன்றத்தில் தொடரப்படும். வெற்றி டெஃபினட்டாக நமக்கு தான் கிடைக்கும். கோவில் நிலங்கள் பாதுகாக்கப்படும். இதில் மெயின் பாயிண்ட்டு, இவ்வளோ இடம் என்க்ரோச்மெண்ட் இருக்குது, ஓரமாக இருக்கிற ஒரே ஒரு போர்ஷனையும் நாங்கள் கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டா அப்போ ரோடுக்கு வெளியில் இருக்கிற Vallalar இடம் பூராவுமே போயிடும். நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுவது, நாங்கள் இந்த திட்டங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல.
திட்டங்களை கோவில் நிலங்களில் செய்யாதீர்கள். இது உங்களது அரசாங்க திட்டம். அரசாங்க திட்டத்தை தயவு செய்து கோயில் நிலங்களில் செய்யாதீர்கள். கோவில் நிலம் two fifty seven survey number, two sixty one the next adjacent survey number two sixty one இருக்குது. அதுலேயே வந்து முப்பத்தி ஏழு ஏக்கரில் ஒம்பது ஏக்கருக்கு பக்கம் ஃப்ரீயாக இருக்குது. இதை நாங்கள் ஹைலைட் பண்ணி சுப்ரீம் கோர்ட்லேயும் நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம். தயவுசெய்து அதை பாருங்கள். நாங்களுமே உங்களுக்கு வந்து பாராட்டு தெரிவிக்கிறோம். யாரையும் இது எதிர்க்கலை. திட்டங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. திட்டங்கள் கோவில் இடத்தில் செய்தால் அனைவருமே எதிர்ப்பார்கள். அந்த முறையில் தான் தார்மீகம் நாங்களும் எதிர்க்கிறோம். அதனால் நீங்கள் தப்பு தப்பாக இதை புணர்ச்சி வேறு மாதிரிலாம் வந்து பேசாதீங்க. ஹை கோர்ட் ஆர்டரையும் சுப்ரீம் கோர்ட் ஆர்டரையும் திரிச்சு பேசாதீங்க. ஸோ ஆர்டர் வந்து கொடுத்தது இந்த ஆஸ்பெக்டில் தான் கொடுத்துருக்குறோம். ஸோ ஃபேஸ் டூ யுத்தத்துக்காக நாம் காத்திருப்போம். Vallalar வெல்வார், சத்தியம் வெல்லும். நன்றி.